அனைவருக்கும் வணக்கங்க. இது ஒரு ஆறே முக்கால் ஏக்கரா விவசாய பூமிங்க. தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. பதினாறு அடி வழி மூலமாக இந்த பூமிக்கு வந்து சேரலாம். பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஏரியாங்க. பதினாறு அடி வழி மூலமாக இந்த பூமிக்கு வந்து நம்ம வந்து சேரலாங்க. ரோட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஆறே முக்கால் ஏக்கரா சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெட் சாயில் பூமிங்க. அருமையான பூமி. மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கராங்க. அக்கம் பக்கம் எல்லாமே விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற கிணத்துல தண்ணியோட தனி சர்வீஸோடு இருக்குங்க. தேவைப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கராங்க. இப்போ பூமிக்குள்ளே தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கராங்க. பதினாறு அடி வழிங்க. அந்த பதினாறு அடி வழி நேராக பூமிக்கு வந்து சேருது. அருமையான ப்ராப்பர்ட்டி. வேணுங்கிறவங்க உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இதுலேயே பிரித்து கூட நீங்கள் ரெண்டு பார்ட்டியாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், கரையம் பண்ணிக்கலாம். கிளியர் டைட்டிலுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க.
மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கராங்க. பதினாறு அடி வழிப்பாதை, தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஒட்டுக்கா கரையம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். டைட்டில் கிளியர் பூமிங்க. விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. விருப்பப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக நீங்கள் ஓனர்கிட்டயே உட்காந்து பேசி விலை பேசி வாங்கிக்கலாம். பக்கத்தில் விவசாயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. சுற்றி விவசாய பூமி தான். இந்த பூமிக்கு பதினாறு அடி வழியில் நம்ம உள்ளே வர்றோம். உள்ளே வந்தால் அப்படியே தனி கிணறு, தனி சர்வீஸுங்க ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.